எனக்கு நிறைய கேட்டு நான் எல்லா இடமும் கேட்டிருக்கேன். நான் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணலை இது வரைக்கும்,
உங்களோட சொந்தங்களாலேயும் எந்த உதவிகளும் இல்லையே?
எந்த உதவியும் இல்லை.
உங்களோட சகோதரங்களாலையும்?
என்ன நான் இவரை விரும்பித்தான் எடுத்து நான் கல்யாணம் பண்ண முடிஞ்சது. அவங்க ஒரு 2-3 மாதத்துக்கு பிறகு தான் வந்து நான் சந்திச்சினான்.
இப்போ நீங்கள் வரைக்கும் அவரை எல்லாம் அடக்கம் செஞ்சுட்டேன்.
எனக்கு அவரை அடக்கம் செய்து பிள்ளைகளை மட்டும்தான் நான் வந்து பார்த்தேன். நான் வரும்போது எங்களோட வீடுகளில் கூட எனக்கு ஒன்றும் கிடைக்கல. கட்டில்கள், கதிரைகள், வீட்டு சாமான், தலைவாடம் எல்லாம்.
கட்டிக்காரரா ரெண்டு பேரும்?
ஓ, கொலசி பாஸ் பண்ணினவா மகள் பாஸ் பண்ணினவா.
பாஸ் பண்ணினோவா? ஆ, இப்போ நீங்கள் அங்கே இந்த கஷ்டத்துலேயும் வேலையில் விட்டுட்டு நான் அவரை பார்க்குறதுக்காக வந்தீங்களா?
100.
எல்லாம் வேலையெல்லாம் விட்டு போட்டு.
ஓ, பிள்ளைகள் கஷ்டம்தானே, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பிள்ளைகள் அந்தரிச்சு பண்ணுறதுக்காக நான் வந்தேன்.
ஓ.
நான் வரும்போதே காலையில் அதோட வந்தேன். நான் பிஓபி போட்டுக்கொண்டு சிவர் மட்டும்தான் மிச்சம் இருந்தது. நான் இப்போ வேறு ஒரு ஆக்கள வீட்டில் தான் தற்காலிகமாக நான் இருக்கிறேன். அந்த வீடு எந்த சொந்த வீட்டில் நான் இன்னும் குடி போக இல்லை. கஷ்டப்பட்டாலும் கிளாஸுக்கெல்லாம் நிறைய போட்டு நிறைய நைட் கிளாஸுக்கெல்லாம் விட்டு எடுப்பிச்சு கஷ்டப்பட்டு படிப்பிச்சு நான்.
ஆ. சரியா, சந்தோஷமாக இருக்குக்கா.
அது கடைசியில் உழைச்சதெல்லாம் இவருக்காக செலவழிச்சு தான் உழைச்சது உண்மை.
அங்கே என்ன நல்லா உழைச்சினீங்களா அங்கே இருக்குது?
இவருக்கு நான் போய் 4 மாதத்தாலே கிட்னி வருத்தம் மட்டும் கேள்விப்பட்டுட்டேன்.
ஆ.
அதனால நான் நிறைய அப்போ அங்கேருந்து உழைச்சி இவருக்கு ட்ரீட்மெண்ட் செய்தது, குளிசையில் எடுத்தது, ஊசிகள் மருந்துகள், அது நிறைய சொந்த இடம் மட்டும் இருக்கல. நிறைய இடங்கள் நாங்கள் இடப்பெயர்வு 6 மாதம் சுற்றி இருக்கிறோம். இலங்கையில் அரைவாசி இடம் சுற்றியாச்சு. இடப்பெயர்வு இடப்பெயர்வுன்னு சொல்லி சொல்லி அடி வாங்காத இடமெல்லாம் எல்லாம் அடி வாங்கி இப்பான ஒரு கிட்ட சம்பளம் கிடைக்கும்.
அடி வேண்டாத இடமே இல்லை, நான் எல்லா இடம்.
மாதம் 8500, 10,000, 12,000 ரூபா. அதுக்கு மேலே நான் ஒரு நாளும் எடுத்ததில்லை சம்பளம்.
அதை வச்சு தான் இப்போ பிள்ளைகளுக்கு டியூஷன் காசும் கொடுத்து இருக்கிறீங்க.
மாதம் 1000 ரூபா டியூஷன் காசு கொடுக்கணும். நான் வெளிநாட்டுக்கு கஷ்டத்தின் காரணமாக வெளிநாடு போயிருந்தேன். நான் குவைட்டுக்கு போனேன்.
எங்கே எந்த நாட்டில் இருந்த நீங்கள்? ஆ.
இப்போ குவைட்டுக்கு போய் அங்கே இருந்த இடத்துல படியிலேருந்து கீழே விழுந்து விதவைகளுக்கு நிறைய சாமான்கள் எல்லாம் கொடுத்தவங்க அது இதுகள்ன்றலாம். எனக்கு அந்த விதவைகள்ன்ற லிஸ்ட்டில் எனக்கு எதுவுமே கிடைக்கல இது வரைக்கும். நான்
அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
ஓகே, சாப்பிட்டீங்களா மத்தியானம்?
இப்போ சமைச்சிருக்காங்க, இன்னும் சாப்பிடல, இதுதான் சாப்பிடணும்.
ஆ ஓகே. பிள்ளைகளுங்க?
பிள்ளைகள் 2 பேரும் கிளாஸுக்கு போயிட்டாங்க.
ஆ, நீங்களா இப்போ விட்டுட்டு வந்த நீங்கள்?
ஓ, நான் வீட்டை மட்டும் தனியாக தான் நிற்கிறேன்.
ஆ, பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு?
மகனுக்கு 13 வயது, மகளுக்கு 11 வயது.
ஆ, படிக்கிறாங்களா எல்லாரும் நல்லா?
ஓ, ஒரு ஆள் 7ஆம் ஆண்டு படிக்குது, ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
ஆ, கட்டிக்காரரா ரெண்டு பேரும்?
ஓ, கொலசி பாஸ் பண்ணினவா மகள் பாஸ் பண்ணினவா.
பாஸ் பண்ணினோவா? ஆ.
142 கட் அவுட், 145 எடுத்து ஒரு மார்க்ஸ் காணா வந்துச்சு.
ஆ, அப்படியா?
அதான் பிரச்சனை. மற்றபடி அவள் நல்லா படிப்பாள்.
சி, இந்த இடத்துல இருந்து இப்படி இவ்வளோ மார்க்ஸ் எடுத்துருக்கேன்டா.
நான் கிளாஸுக்கெல்லாம் அனுப்பினேன். கஷ்டப்பட்டாலும் கிளாஸுக்கெல்லாம் நிறைய போட்டு நிறைய நைட் கிளாஸுக்கெல்லாம் விட்டு எடுப்பிச்சு கஷ்டப்பட்டு படிப்பிச்சு நான்.
ஆ. சியா, சந்தோஷமாக இருக்குக்கா. நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு பதில் எனக்கு.
ம் அவள் படிப்பாள், நல்லா கட்டிக்காரு.
ஆ.
அவளுக்கு வந்து குடும்ப கஷ்டம் மட்டும் தெரியும் தானே, அப்பாவும் இல்லை, தனியாக இருந்து வளர்ற அம்மா கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு நல்லா படிப்பாள்.
அப்பாவுக்கு என்ன நடந்தது?
அப்பா இவர் வந்து சீமெந்து ஃபேக்டரிலாம் 8 வருஷமாக வேலை செய்தவர்.
எங்க?
அவருக்கு வவுனியா அதில் நாட்டா வேலை செய்தவர்.
ஆ.
சீமெந்து பேக்கள் தூக்குறது. அவருக்கு கிட்னி வருத்தம் இருந்தது எங்களுக்கு தெரியலை. அவர் ஒரே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோட எங்களை விளங்கி கொள்ளல. கிட்னி வருத்தம் வந்து ஒரு 6 மாத காலம்தான். நிறைய காசுகளெல்லாம் செலவழித்தோம். கடன் பட்டு அங்கே இங்கே நிறைய உதவிகள் எல்லாம் கிடைச்சி அதெல்லாம் செலவழிச்சு எனக்கு அவரை காப்பாற்றலாம் போயிட்டு. இப்போ 2021 6ஆம் மாதம் 14ஆம் தேதி கொரோனா டைம் தான் அவர் இறந்தது. பிள்ளைகள் ரெண்டையும் நான் தான் வச்சு வளர்க்குறேன். எனக்கும் ஒரு கால் ஒன்று இயலாது.
என்ன நடந்தது?
நான் வெளிநாட்டுக்கு கஷ்டத்தின் காரணமாக வெளிநாடு போயிருந்தேன்.
எங்க? எந்த நாட்டில் இருந்த நீங்க?
நான் குவைட்டுக்கு போனேன்.
ஆ.
இப்போ குவைட்டுக்கு போய் அங்கே இருந்த இடத்துல படியிலேருந்து கீழே விழுந்து ஒரு கால் ஒன்று எனக்கு இயலாது, மடிக்க மாட்டேன், நீட்டி தான் வச்சு இருக்க வேணும், எழும்ப வேணும்.
ஆ.
அப்படி கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்தான். அவர் இவற்றை முகத்தையும் பார்க்க கிடைக்கல எனக்கு.
என்ன சொல்கிறீங்க?
முகத்தை கூட நான் பார்த்தேன். வேறு இறந்து 3 மாதத்துக்கு பிறகு தான் நான் இலங்கைக்கு வந்தேன். கொரோனா டைம் தானே, பிளேன் ஓட்டம் இல்லை, விட மாட்டேன்.
ஆ, அந்த டைம் விடாம டிக்கெட் இதில்.
டிக்கெட் பிரச்சனை தானே, PCR இதெல்லாம் பார்த்து தான் கிளியர் பண்ணி விடுவாங்க. அப்போ எனக்கும் அங்கே கொரோனா நோய் வந்து ஒரு மாத காலம் நான் ஹாஸ்பிட்டல் இருந்தபடியாக 3 மாதத்துக்கு பிறகு தான் அனுப்பினேன் உங்களை இலங்கைக்கு. ஒரு இறந்து 3 மாதத்துக்கு பிறகு தான் வந்து நான் சந்திச்சினான்.
இப்போ நீங்கள் வரைக்கும் அவரை எல்லாம் அடக்கம் செஞ்சுட்டேன்.
எனக்கு அவரை அடக்கம் செய்து பிள்ளைகளை மட்டும்தான் நான் வந்து பார்த்தேன். நான் வரும்போது எங்களோட வீடுகளில் கூட எனக்கு ஒன்றும் கிடைக்கல. கட்டில்கள், கதிரைகள், வீட்டு சாமான், தளவாடம் எல்லாம் இந்த களவெடுத்துட்டு போயிட்டாங்க. 4 அடி சுவர் மட்டும்தான் மிச்சம் இருந்தது. நான் இப்போ வேற ஒரு ஆக்களோட வீட்டில் தான் தற்காலிகமாக நான் இருக்கிறேன். அந்த வீடு எந்த சொந்த வீட்டில் நான் இன்னும் குடி போக இல்லை.
காணியும் இல்லையா உங்களுக்கு?
காணி வீடெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த ஜன்னல்கள், கதவுகள், கரண்ட் பாக்ஸுகள் இதெல்லாம் கள்ளன் களவெடுத்து கொண்டு போயிட்டாங்க. என் வீட்டில் இவர் இல்லை தானே, இவர் அம்மாக்கள் வந்து வேற கொண்டு போயிட்டாங்க சுகமாக்குறதுக்காக.
ஓ.
அதனால அந்த வீட்டில் நான் தற்காலிகமாக தான் இருக்கிறேன். வேறு ஆக்கள வீட்டில் அனுப்பி இருக்கிறேன். எனக்கு சொந்த வீட்டில் நான் குடியேறலை. இருக்கு காணி வீடுகள், வாழ்வாதாரம் இல்லை, குழாய் இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி வசதி இல்லை, வீடுகள் திருத்தி எடுக்க இயலாது. அப்போ அதனால நான் வேறு இடத்த
அப்போ நீங்கள் அங்கே அந்த கஷ்டத்துலேயும் வேலையில் விட்டுட்டு நான் அவரை பார்க்குறதுக்காக வந்தீங்களா? எல்லாம் வேலையெல்லாம் விட்டு போட்டு.
ஓ பிள்ளைகள் கஷ்டம்தானே, அப்பா இல்லை அம்மா இல்லை, பிள்ளைகள் தெரிச்சு பண்ணுறதுக்காக நான் வந்தேன்.
ஓ.
நான் வரும்போதே காலையில் அதோட வந்தேன். பிஓபி போட்டுக்கொண்டு
அப்போ இப்போ நீங்கள் தான் ஒத்தையா எல்லாரையும் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
எழும்ப மாத்தால நான் கஷ்டப்பட்டா தான் இந்த வீட்டில் சாப்பாடுண்டா. இப்போ இவ்வளோ டைம் ஆகிட்டு இப்போ தான் சமைச்சு கொண்டிருக்கேன். அதுவும் கீரை சுண்டி சோறு தான் சமைச்சிருக்கேன்.
கீரையும் சோறுமா சாப்பாடு?
ஓ இருக்கிற தனி சமைச்சு சாப்பிடலாம், இல்லைன்டா என்ன செய்யறது? நான் வேலைக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு கேட்டிருக்காங்க. வேலைகளோட தான் வேலை.
வேலை என்ன வேலைகளுக்கு போகிற நீங்கள்?
நான் ஸ்கூலில் வந்து 550 ரூபா சம்பளத்துக்கு கிளீனிங் வேலை செய்து கொண்டு வரேன்.
ஆ, ஸ்கூல்லையா?
ஓ 68 சார்ந்த வித்தியாசம்.
எந்த ஸ்கூலில்? ஆ, அப்போ ஒவ்வொரு நாளும் வேலை இருக்குமா உங்களுக்கு?
லீவு நாட்களில் 6 நாள் சனி ஞாயிறுகளில் இல்லை, போயா டேட் கருத்தால் ஸ்கூல் லீவு நாட்களில் வேலை இல்லை, அதுக்கு சம்பளம் போட மாட்டாங்க.
ஆ.
வேலை போகிற நாட்களில் மட்டும் சம்பளம் கிடைக்கும். மாதம் 8500, 10,000, 12,000 ரூபா. அதுக்கு மேலே நான் ஒரு நாளும் எடுத்ததில்லை சம்பளம்.
அதை வச்சு தான் இப்போ பிள்ளைகளுக்கு டியூஷன் காசும் கொடுத்தோன்னு இருக்கிறீங்க.
மாதம் 1000 ரூபா டியூஷன் காசு கொடுக்கணும், யூனிஃபார்ம் தைக்க கொடுக்கணும், வாழ்வாதாரம், உடுப்புகள் எடுக்கிறது, அப்படியான உதவிகள் எனக்கு.
இப்போ வேறு உங்களோட கணவன் பிரிஞ்சு இப்போ எவ்வளோ?
3 வருஷ காலம்.
3 வருஷம் ஆகுது.
2021 6ஆம் மாதம் 15ஆம் தேதி இறந்தவர்.
இப்போ அவர் இருக்கைக்கே நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறீங்க என்ன உழைக்கணுமன்ற ஒரு இதில்.
இந்த அவர் உடைக்கணும் என்னத்துக்காண்ட அவர் நாட்டாவையெல்லாம் செய்கிறார்.
ஆ.
கஷ்டம்தானே. அப்போ நான் உழைக்கிறதால மகள் ஒரு ஆள் இருக்கிறா, கொஞ்சம் டெவலப் ஆகி வீடுகளை கட்டி திருத்தி சின்ன பிள்ளைகளா இருக்கக்குள்ளேயே பெரிய ஆட்களுக்கு பிறகு பிரிஞ்சு போகிறது பிள்ளைகளுக்கே இல்லாது தானே. நீ அவங்கள யாரையும் நம்பி விட்டுட்டு போக இயலாது. அதுக்காக நான் வெளிநாடு போனது. அப்புறம் அதை கடைசியில் உழைச்சதெல்லாம் இவருக்காக செலவழிச்சு தான் உழைச்சது உண்மை.
அங்கே என்ன நல்லா உழைச்சினீங்களா அங்கே இருக்கீங்க?
இவருக்கு நான் போய் 4 மாதத்தாலே கிட்னி வருத்தம் மட்டும் கேள்விப்பட்டுட்டேன்.
ஆ.
அதனால நான் நிறைய அப்போ அங்கேருந்து உழைச்சி இவருக்கு ட்ரீட்மெண்ட் செய்தது, குளிசையில் எடுத்தது, ஊசிகள் மருந்துகள், அதோட இங்கே அன்றாபுரம் தான் டயாலிசிஸ் செய்ய கொண்டு போகிறது. இங்கே அப்போ இல்லை. 2000 ஒரு தட்ட உதவியுமே இல்லை.
வேறு ஒருத்தர் உதவிகளும் உங்களுக்கு இல்லை என்ன?
இது வரைக்கும் எனக்கு டிஎஸ் ஆஃபீஸால் கூட இந்த வித வாழ்வாதார உதவிகளும் எனக்கு செய்யப்பட இல்லை.
ஆ.
யாருமே எனக்கு நான் நிறைய உதவிகள் கேட்டிருக்கேன். நாடு மாடு வாங்கித்தாங்க, எனக்கு காணியில் ஒரு குழாய் அடிச்சு தாங்க, நான் கச்சான் வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செய்ய வேணும் எனக்கு நிறைய கேட்டு நான் எல்லா இடமும் கேட்டிருக்கேன். நான் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணலை இது வரைக்கும்.
உங்களோட சொந்தங்களாலேயும் எந்த உதவிகளும் இல்லையே?
எந்த உதவியும் இல்லை. என்ன நான் இவரை விரும்பித்தான் எடுத்து நான் கல்யாணம் பண்ண முடிஞ்சது.
உங்களோட சகோதரங்களாலையும்
அவங்க அவர்கிட்ட வாழ்வாதாரத்துக்கு நீ போகணும் நீ அப்படின்னு கைவிடப்பட்டாங்க.
அவற்ற சொந்தங்களாலேயும் உதவியும் இல்லை.
ஒரு சிட்ட உதவியும் இல்லை.
அம்மா
ஏன்டா எல்லாரும் எங்களை வேறு எல்லாமே இல்லை. நான் யார்கிட்டையும் போய் கேட்கவே இல்லை. எங்களும் எல்லாமே இல்லை. அவியலும் இருக்கிறோம் அன்றாட வாழ்வாதாரத்தில். நான் அவியல்ட்டையும் கதைச்சு கோவிக்க இல்லாதானே. பிள்ளைகள் 2 பேரும் நானும் தனியாக ஒரு வாடகை தற்காலிகமாக இருக்கிற ஒரு வீட்டில் இருந்து அந்த வாழ்வாதாரம் போய் கொண்டிருக்கோம்.
பிள்ளைகள் என்ன பாசமாக இருக்கிறாங்களா அவங்கள சொல்கிற?
என்னிலன்ற அன்பு, என்னிலன்ற பாசம் நல்லா படிப்பினோம்.
ஆ.
2 பேரும் சொல்வழி கேட்பாங்க, கொடுக்குறத சாப்பிடுவாங்க, நினைச்சது நடவடிக்கைகளுக்குள்ள போக மாட்டாங்க.
நல்லா வளர்த்துருக்குறீங்க என்ன?
நல்லா நான் ஆசைப்படுற மாதிரி வளர்றாங்க. இன்னும் வளருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். என் வாழ்வாதாரத்தை அவங்க யோசிப்பாங்க தானே, அம்மா இப்படி இருக்கிறா கொள்றா. பள்ளிக்கூடம் அதோட இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போய் தான் வரணும். எனக்கு இல்லாத காலோடு தான் நான் போய் வரேன். நான் அப்படி நான் 6:40க்கு இங்கே படிக்கிறேன்டா 7:15 7:20 நான் ஸ்கூல் அடிக்க போய் சேரேன்.
ஆ. ஆ.
பிள்ளைகள் 5-10 செகண்டில் போயிடுவாங்க, ரோட்டுகளை சுற்றி சுற்றி ஓடிடுவாங்க. நான் மினக்கட்டு தான் கொஞ்சம் தூரம் நடந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் போகணும். ஒரே தரத்தில் தூரமாக நடந்து கொள்ள மாட்டேன். அதனால ஸ்கூலில் அதிபராக்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீ லேட்டாகி வந்துட்டேன் அப்படின்னு இது இல்லாமல்.
டிஎஸ் ஆஃபீஸ் இதில் போய் நீங்கள் சொன்ன நீங்கள்
ஓ, நான் டிஎஸ் ஆஃபீஸில் நிறைய கடிதங்கள் எல்லாம் கொடுத்தேன். நான் வாழ்வாதாரம் உடனே ஓகே பண்ணுவாங்க. எனக்கு வந்து வாழ்வாதாரம் தந்தது இந்த 12 கொப்பியும் ஒரு கொம்பாஸ் ஒரு புத்தக பேக் இவ்வளோ தான் எனக்கு வாழ்வாதாரம் பிள்ளைகளுக்காக கொடுத்தது. ஏன்டா பள்ளிக்கூட கஷ்டம், எனக்கு கொப்பி பேணிகள் வாங்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நான் லெட்டர் கொடுத்தேன்னா அதுக்கு தந்தது தான். பிறகு சொன்னவங்க உங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா நான் சொன்னேன், என்னடா ஆடு 2-3 இருக்குது, அதுக்கு ஒரு வடிவான கொட்டில் ஒன்று போட்டு தாங்க, எனக்கு ஒரு குழாய் ஒன்று அடிச்சு தாங்கன்னு நிறைய ஹெல்ப் கேட்டேன் நான். இது வரைக்கும் வந்து டிஎஸ்ஆக்கள் எதுக்குமே எனக்கு இந்த வரைக்கும் ஹெல்ப் பண்ணல. இந்த விதவைகளுக்கு நிறைய சாமான்கள் எல்லாம் கொடுத்தவங்க அது இதுகள்ன்றலாம் எனக்கு அந்த விதவைகள்ன்ற லிஸ்ட்டில் எனக்கு எதுவுமே கிடைக்கல இது வரைக்கும். நான் அன்றைக்கு டியோட்ட போய் சொன்னேன், நான் நீங்கள் என்ன இவ்வளோ காலத்துக்கு இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறீங்க, ஆடு மாடுகள் கொடுக்குறீங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டு எனக்கு இல்லை. வருவோம் மாமா வீடு பார்க்க வருவோம் வருவோம். இப்போ வந்து 3-4 வருடமும் வாரம்ன்றாலும் வந்து இது வரைக்கும் என் வீடு பார்த்ததில்லை. என்னை கேட்கவும் இல்லை இது வரைக்கும் என்ன செய்கிறீங்க இது செய்கிறீங்கன்ட்டு சொல்லி.
உங்களோட இதுகள் பிறப்புகள் இதுகள் எல்லாம் அங்கே எந்த இடம்?
நான் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிறந்து வளர்ந்தது.
சொந்த இடம்?
கல்யாணம் முடிச்சது இந்த வீரபுரத்தை பொடியன்ன்ற தான் கல்யாணம் முடிச்சேன்.
ஆ, விரும்பி இங்கே வந்து பிறப்பு இங்கே மேலே வந்து நீங்கள்
ஓ, நாங்கள் இடப்பெயர்வு காரணமாக வந்தாங்க யாழ்ப்பாணம் பருத்தித்துறை.
எந்த இடம்? எத்தனையாம் இடம் பேர்?
நாங்கள் 96 முல்லைத்தீவு வந்த நாங்கள்.
ஆ
அப்புறம் 98 இந்த கோழிக்குட்டு முகாமட்டு யூனிட் 1 கெம்பஸ் முகாம் அதில் வந்து இருந்தாங்க. அங்கே இருந்தால் எங்களை மெய்ப்பாமல் குடிக்க ஏற்றினது.
ஆ
நான் நிறைய சொந்த இடம் மட்டும் இருக்கல, நிறைய இடங்கள் நாங்கள் இடப்பெயர்வு காரணமாக சுற்றி இருக்கிறோம். இலங்கையில் அரைவாசி இடம் சுற்றியாச்சு, இடப்பெயர்வு இடப்பெயர்வுன்னு சொல்லி சொந்த அடி வாங்காத இடம் இல்லை, எல்லாம் அடி வாங்கி இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இதுக்குள்ளே நிர்மூலமாக இருக்கிறோம்.
அடி வேண்டாத இடமே இல்லை. நான் எல்லா இடம் இந்த இடத்துல கொஞ்சம் நிலையாக இருக்கு. இந்த பிரச்சனை முடிஞ்சதால் இல்லாட்டி.
90ஆம் ஆண்டு திருவண்ணாமலை கன்னியாவில் எங்கள் அம்மாக்கள் இருந்து, அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் வந்து, யாழ்ப்பாணத்து முல்லைத்தீவு வந்து, முல்லைத்தீவில் இருந்து புதுக்குடியிருப்பு வந்து, இப்படி நிறைய இடங்கள் நாங்கள் போய் கழிஞ்சு வந்துட்டோம்.
ஆ, இப்போ உங்களோட அவர் இந்த இதில் இருந்தவர் அங்கே?
இல்லை இல்லை, அவர் இல்லை. அவையில் வந்து அவர் 90ஆம் ஆண்டு பிறந்தோடனே அவையில் இந்தியா போனவங்களாம் கேள்விப்பட்டேன் நான். தெரியா போய் வந்து இந்த முகாமில் இருந்து இந்த மெனிப்பாமில் இருந்து நான் முடிச்சேன். அவர் தாக்கில் பற்றி அவன் சொந்த இடம் சட்டிக்குளம் தான்.
ஆ, இப்போ ஏதாவது ஓகே, உங்களுக்கு இப்போ என்ன இப்போ வாழ்வாதார உதவி அப்படின்னு சொல்லி என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
எனக்கு காணிக்குள்ள ஒரு தற்கொலை குழாய் ஒன்று அடித்து தந்தால் நான் அதை வச்சு கத்திரிக்காய் வைத்து கொஞ்சம் கச்சான் அப்படி செய்தால் அந்த விற்று வீட்டு வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொண்டு எந்த சொந்த வீட்டுக்கு நான் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
குழாய் ஒன்று அடிச்சது அது செய்யக்கூடிய மாதிரி. ஆ,
வேலியை சுற்றி அடைப்பேன். வாழ்வாதாரம்னா கச்சான் போட்டால் வேலி அடைக்க வேணும், அதுக்கு முள்ளு கம்பிகள் தேவை, இனி ஒரு மோட்டர் தேவை. நாங்கள் குழாய் ஒன்று அடித்தா மோட்டர் ஒன்று தேவை. அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக மினிமம், ஏன்டா நான் சின்னலேருந்து கஷ்டப்பட்டேன்.
நீங்கள் வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல, வீட்டை இருந்தே வெளியே அவ்வளோ சாப்பிட்லாம்.
வீட்டே இருந்து அந்த 550 ரூபா சம்பளத்துக்கு நான் நம்பி போக தேவையில்லை தான்.
போக தேவையில்லை.
கட்டாயம் நான் போய்த்தானே ஆக வேணும்.
550 ரூபா சம்பளம் என்ன வெளியே போனால் பின்னர் தான் பெறலாம்.
ஓ, 2 மணிக்கு தான் வரலாம்.
ஆ.
பள்ளிக்கூடம் போடுற டைம் வருவேன்.
வணக்கம் உறவுகளே. இந்த அம்மா நான் இன்னொரு வீட்டில் வந்து உதவி திட்டம் சம்மந்தமாக கதைச்சு கொண்டிருக்க தான் நேரடியாக என்ன வந்து சந்திச்சிருந்தவா. அதன்படி தனக்கு உதவி வேணும், தான் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய கவலைகளை வந்து என்னிட்ட சொல்லியிருந்தவா. நேரடியாக அவட வீட்டுக்கு போய் என்னால் காணொலி எடுக்க முடியலை. காரணம் அவட வீடு கொஞ்சம் தூரம்ன்றதால. இந்த தாய்க்கு உதவ முடிந்தோர் யாராவது இருப்பின் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அவருக்கான உதவியை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி உறவுகளே.